சரி, இப்போ வந்து நம்ம ஒரு சில ஜோதிட விதிகளை பார்ப்போம். ஒருவருக்கு வந்து ஜாதகப்படி பணப்பிரச்சனை நிறைய இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பணம் வந்து நிறைய செலவாகிட்டே இருக்குங்க, பணம் வந்தாலும் செலவாயிடுது, பண பிரச்சனை இருக்குது, பண கஷ்டமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதுக்கான ஜோதிட ரீதியான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பண பிரச்சனை வருவதற்கு ஜாதக ரீதியாக நிறைய காரணங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோச்சாரப்படி ஏழரை சனி இருந்தாலும், அஷ்டம சனி இருந்தாலும், அல்லது ராசிக்கு ஏழாம் இடத்துல கண்டக சனி இருந்தாலும் ஒருவருக்கு பணப்பிரச்சனை வருங்க. அதே போல் ராசிக்கு எட்டாம் இடத்துல கோச்சாரத்தில் வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம குருவாக இருந்தாலும் வந்து ஒருவருக்கு பணப்பிரச்சனை வரும். குறிப்பாக முக்கியமாக தசாபுக்தி சரியில்லை. இப்போ வந்து ஒருத்தருக்கு ஆறாம் அதிபதி தசை நடந்துகிட்ருக்கு, எட்டாம் அதிபதி தசை நடந்துகிட்ருக்கு, பன்னிரெண்டாம் அதிபதி தசை நடந்துகிட்ருக்கு அப்படின்னா வந்து ஒருவருக்கு பணப்பிரச்சனை வரும். இதெல்லாம் வந்து பணப்பிரச்சனை வருவதற்கான காரணம். அது மட்டுமல்லாமல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகப்படி லக்னத்துக்கு இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி தான் வந்து சேமிப்பை குறிக்கும் கிரகமாக இருக்கின்றது. குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் வந்து குறிக்கும் இடம்தான் லக்னத்துக்கு இரண்டாம் இடம். இந்த இரண்டாம் அதிபதி லக்னத்துக்கு ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ மறைஞ்சு போயிட்டாலும், அல்லது இரண்டாம் அதிபதி பணத்தை கொடுக்கும் இரண்டாம் அதிபதி சனியோட ராகுவோடையோ அல்லது கேதுவுடையோ அல்லது செவ்வாயுடனோ இணைந்து பலம் இழந்து விட்டாலும் ஒருவருக்கு வாழ்க்கையில் பண கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பணத்தை கொடுக்கும் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல சனி இருந்தாலும், ராகு இருந்தாலும், கேது இருந்தாலும், அல்லது சூரியன் செவ்வாய் இரண்டு கிரகங்கள் இணைந்திருந்தாலும், அல்லது செவ்வாய் சனி இணைந்திருந்தாலும், இரண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாலும், இந்த பாவகிரகங்கள்லாம் வந்து லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் வந்து ஒருவருக்கு பணப்பிரச்சனை இருக்கும். லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியை இயற்கை பாவகிரகங்கள் பார்வையிட்டாலும், சனி பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அல்லது செவ்வாய் பார்த்துக்கிட்டு இருந்தாலும், செவ்வாய் சனி இணைந்து லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியான தனஸ்தான அதிபதியை பார்த்துட்டு இருந்தாலும் ஒருவருக்கு பணப்பிரச்சனை வருங்க. இப்போ இரண்டாம் இடத்துல வந்து பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. இரண்டாம் அதிபதியை வந்து பாவகிரகங்கள் பார்க்கக்கூடாது. அல்லது இரண்டாம் அதிபதியோட பாவகிரகங்கள் இணைந்து இல்லாமல் இருந்தால் ஒருவருக்கு பண பிரச்சனை இருக்காது. இரண்டாம் இடத்துல, அதாவது பணத்தை கொடுக்கும் லக்னத்துக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தை வந்து குரு பார்த்துக்கிட்டு இருந்தாலும், இரண்டாம் இடத்துல குரு இருந்தாலும், அல்லது சுக்கிரன் இருந்தாலும், அல்லது புதன் இருந்தாலும், இல்லை குரு சுக்கிரன் புதன் மூன்று கிரகங்கள் சேர்ந்திருந்தாலும், அல்லது குரு சுக்கிரன் சேர்ந்து இருந்தாலும் ஒருவருக்கு பணம் வந்து நிறைய வரும், வருமானம் வரும், பண பிரச்சனை இருக்காது. இந்த இரண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு போயிட்டா பணம் வந்தாலும் அது செலவாயிரும், பணம் நிலைக்காது. இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து குடும்பஸ்தானமாக இருக்கிறதுனால குடும்ப செலவுகள் அதிகமாகி அதனால் வந்து ஒருவருக்கு கடன் ஏற்படும். அதாவது இரண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு போயிட்டா ஒருவருக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகமாகி அதனால் வந்து பண பிரச்சனை வரும் அப்படின்னு வந்து சாஸ்திரம் சொல்கிறது. இரண்டாம் இடத்து சுபக்கிரகங்களை பார்த்தா ஓரளவுக்கு பணம் வரும், பணப்பிரச்சனை சற்று குறைவாக இருக்கும். அதே போல் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் அதிபதி ஒருவருக்கு தொழில் மூலமாக வரக்கூடிய லாபங்களை குறிக்கும் இடம்தான் வந்து பதினோராம் இடம். இந்த பதினோராம் அதிபதி ஆறாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு போயிட்டாலும், நீசமாக இருந்தாலும், அஸ்தங்கமாகி இருந்தாலும், சனி ராகுவுடன் இணைந்து அல்லது கேதுவுடன் இணைந்து அல்லது செவ்வாயுடன் இணைந்து பலம் இழந்து விட்டாலும் ஒருவருக்கு பணப்பிரச்சனை இருக்குங்க. அதே போல் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல இயற்கை பாவர்கள் இணைந்திருந்தாலும் பார்த்து இருந்தாலும் ஒருவருக்கு பணப்பிரச்சனை வருங்க. இரண்டாம் இடத்தை வந்து செவ்வாய் சனி பார்த்துக்கிட்டு இருந்தாலும் பிரச்சனை தான். பதினோராம் இடத்தை செவ்வாய் சனி இரண்டு கிரகங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் செவ்வாய் சனி இருந்தாலும் பணப்பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கிறது. இந்த பதினோராம் அதிபதி பலம் இழந்து விட்டால் நம்ம பார்க்கக்கூடிய தொழிலில் வந்து நம்ம உழைப்புக்கேற்ற லாபங்கள் கிடைக்கிறது கஷ்டம். இந்த பதினோராம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருந்து பதினோராம் அதிபதி ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல மறைஞ்சு போயிட்டாலும் சொந்தமாக தொழில் செய்தால் லாபம் இருக்காது. ஒருவேளை லாபம் வந்தாலும் அந்த லாபம் வந்து ஏதோ ஒரு வகையில் செலவாயிரும்.